Hi guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கட்டு சேவல், கோழி, கோழி குஞ்சு இதெல்லாம் அடைக்கிறதுக்கான ஒரு கூண்டு வந்து ரொம்ப குறைஞ்ச செலவில் எப்படி செய்யலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா, பச்சை வலை வந்து எடுத்திருக்கேன். அது வந்து முந்நூறுரூவாய்க்கு வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரிம்மு, ஒரு ரிம்மு வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவா சொன்னாங்க. நான் வந்து கீழே வைக்கிற ரிம்மு வந்து கட்டான மாதிரியே வாங்கிட்டேன். உங்களுக்கு அது கிடைக்கலனா நீங்கள் வந்து வாங்கி கட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா கட்டு கம்பி, ஒரு கட்டிங் பிளேயர் இது இருந்தால் போதும். இந்த ரிம்மு வந்து நீங்கள் வந்து வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு ரிம்மே வந்து ஒரே சைஸில் இருக்கணும். நான் வந்து இந்த கீழே வைக்கிற ரிம்மு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி தெரியாமல் வாங்கிட்டேன் மாற்றி. நீங்கள் வந்து வாங்கும்போது கரெக்டாக வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அதோட லென்த்தை வந்து எவ்வளோ ரவுண்ட் இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பச்சை வலை வந்து வாங்கிக்கோங்க. இப்போ வந்து பாருங்கள், கீழே வந்து அந்த ரிம்மை வச்சுட்டு பச்சை வலையை வந்து ஃபஸ்ட்டு ரவுண்டாக சுற்றிக்கங்க. சுற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த பெரிய ரிம் இருக்கு இல்லையா கீழே வைக்கிறது, அந்த ரிம்மு வந்து நீங்கள் வந்து கீழே வச்சுட்டு கட்டு கம்பி போட்டு வந்து கட்டணும். இது பாருங்கள், இப்போ தெரியாமல் பெருசாக வாங்கிட்டேன் நான். அதனால் இது வந்து நீ ஒன்றும் பண்ண முடில. இது பார்த்திங்கன்னா அதோட கொஞ்சம் சின்னதாக இருக்கும் மேலே வைக்கிறது. இது வந்து மேலே இப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா மேலே வந்து கோழிங்கெல்லாம் பறக்காது. அப்போ தான் கீழே இருக்கிறது வந்து கொடாப் மாதிரி. இதோட கான்செப்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொடாப், இந்த கூடை மூடி வைப்பாங்க இல்லையா, அதோட கான்செப்ட்னா வந்து இது செய்கிறது அதே மாதிரியே தான் இருக்கும் செய்கிறது. இப்போ பாருங்கள், அந்த பச்சை வலையை வந்து ஃபஸ்ட்டு சுற்றி வச்சு அதுக்கப்புறம் கட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து சுற்றி வச்சாச்சு. நீ அப்படியே ஒவ்வொரு சைடாக வந்து கட்டு கம்பி போட்டு கட்டிக்கலாம். நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக டேகு கூட போடலாம். அந்த டேக் வந்து போடும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளில் மண்ணில் பட பட இத்து போய் இதாயிரும். இதே கட்டு கம்பி போட்டிங்கன்னா கொஞ்சம் ரொம்ப நாள் வரும். அது பாருங்கள், இப்போ இது வந்து இது பண்ணிக்கலாம். ரொம்ப குறைஞ்ச செலவில் இது வந்து நம்ம வந்து செய்யலாம். ஆனால் லைஃப் டைம் வந்து இது கொஞ்சம் கம்மி தான். இதே நீங்கள் வந்து வெல்டு மெஷ் செஞ்சால் அது வந்து இன்னும் கொஞ்சம் காசு வந்து செலவாகும். ஆனால் அது வந்து லைஃப் டைம் வந்து கொஞ்சம் அதிகமாக நாள் வரும். இப்போ இது பாருங்கள், நான் வந்து கட்டிக்கிட்டேன். இப்போ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சைடாக அப்படியே கட்டி எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் வெட்டிக்கலாம். பாருங்கள், கீழே இருக்கிறது வந்து முடிச்சாச்சு. இப்போ அடுத்து வந்து மேலே வந்து இன்னொரு அந்த இது வந்து வைக்கணும். இப்போ நான் வந்து தப்பான சைஸு வேறு வேறு மாதிரி இருக்கனால வாங்கினதுனால பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இன்னொரு இது இருந்துச்சு இல்லையா, இன்னொரு ரிம்மு, அதை வந்து நீங்கள் மேலே வச்சு கட்டிக்கலாம். எனக்கு வந்து கொஞ்சம் இதாக இருக்கிறனால கொஞ்சம் பார்த்திங்கன்னா நல்லா வளைச்சி வந்து க ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அந்த மேலே வைக்கிறது வந்து என்னால் வீடியோ எடுக்க முடில. அதனால் பார்த்திங்கன்னா அது வந்து நீங்கள் மேலே வச்சு கரெக்டாக கட்டிட்டிங்கனாலே போதும், நல்லா ஸ்ட்ராங் ஆயிரும். Thanks for வாட்சிங்.